நமஸ்காரம் ஸ்ரீ தேவி பாகவதத்தில் முதல் ஸ்கந்தம் முதல் ஸ்கந்தத்தில் வனத்தில் கதை விருந்து சூத மகரிஷியே மங்களகரமான புராணங்களில் அடங்கியிருக்கும் சங்கீதியினை நீங்கள் கற்ற பேரினராக இருப்பதால் நீங்கள் மாபெரும் புண்ணியமூர்த்தி மகாபா கேசாலி ஐந்து லட்சணங்களோடு அதி ரகசியமாகவும் மனோரம்யமாகவும் நாணக்கிளஞ்சியமாகவும் விளங்கும் சகல புராணங்களையும் சங்கீதைகளையும் சத்யவதியின் புத்திரர்கள் வியாச மாமுனிவரின் மூலம் நீங்கள் தெளிவாக கற்று அறிந்திருக்கிறீர்கள் இத்தகைய சிறப்புடைய நீங்கள் எங்கள் புண்ணிய பலத்தால் நைனி என்னும் இந்த புனித இடத்துக்கு வந்து சேர்ந்து இருக்கிறீர்கள் இந்த நைனி வனம் மனோகரமானது நம்ப தகுந்தது புண்ணிய ரூபமானது கலிதோஷத்தை போக்குவது மிகவும் உத்தமமானது இத்தகைய இடத்திற்கு வந்திருக்கும் சீலரே எல்லாம் அறிந்த நாணியான நீங்கள் நெடுங்காலம் வாழ வேண்டும் இங்குள்ள முனிவர்கள் அனைவருமே புண்ணியத்தை தரக்கூடிய புராண கதைகளை தங்களிடம் கேட்க விரும்புகிறார்கள் ஆகையால் வேதங்களுக்கும் சமமான அப்புராணங்களை நீங்கள் அருள் கூர்ந்து எங்களுக்கு சொல்ல வேண்டும் உலன்களோடு அருண் சுவைகளை அறிவதில் ஆற்றல் மிக் மிக்கவர்களாகவும் இருக்கும் எந்த மனிதர்கள் புராணங்களை கேட்பதில்லையோ அவர்கள் விதிவசத்தால் தெய்வத்தினால் மஞ்சிக்கப்பட்டவர்கள் அல்லவா காதுகளற்ற பாம்புகளும் கூட ஆகாயத்தில் ஏற்படும் சப்த பீதங்களால் வியப்புறுகின்றன மானிடங்களைப் பெற்றவர்கள் நல்ல வாக்கியங்களை கேளாதிருப்பார்கள் என்றால் காதுகளை திருத்தும் அவற்றில் பயனை அடையாதவர்களே ஆவார்கள் அருள் சுவையிரினால் சிறியோருக்கு எப்படி ஆனந்தம் உண்டாகிறதோ அதுபோல சத்வாக்கியங்களால் பெரியோர்களின் செவி பவளன்களுக்கு நல்ல ஆனந்தம் உண்டாகிறது ஆகையால் சூத முனிவரே இங்குள்ள முனிவர்கள் எல்லாம் கலியின் கொடுமைக்கு பயந்து புராணங்களை கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடும் பக்தி சிரத்தையோடும் இந்த நைனி சாரினத்தில் வசிக்கிறார்கள் இந்த உலகில் எவ்வகை மனிதர்களும் எப்படியாவது காலத்தை கழிக்க வேண்டும் என்பது இயற்கையின் விதி மூர்க்கமாகவோ காமம் பகல் தூக்கம் ஓயா பெண்முகம் அகம்பாவம் அபவாதம் கூறல் வேட்டையாடுதல் சூதாடல் ஆடல் பாடல் முதல்வரையவற்றில் வீணாக சஞ்சரித்து கவலையிலேயே காலத்தை கழிக்கிறார்கள் படித்த அறிஞர்களோ நூல்களை ஆராய்வதாலும் சாத்திர சிந்தனைகளாலும் தத்துவ நாண விசாரணைகளாலும் காலத்தை கழிக்கின்றனர் அத்தகைய சாஸ்திரங்கள் பலதரப்பட்டவை அளவில் மிக பெரியவை அவற்றில் வேதாந்தம் என்பது சத்ய குணம் எனவும் மீமாம்சம் என்பது இராஜச குணம் எனவும் தர்க்கம் என்பது தாமச குணம் எனவும் வரையறுக்கப்படுகின்றன அதுபோலவே புராணங்களும் முக்குணங்களை என்றும் ஐந்து இலக்கணங்களுடைய என்றும் நீங்கள் கதாரூபமாக எங்களுக்கு சொல்லி இருக்கிறீர்கள் அவற்றுள் பாகவதம் என்பது மிகவும் புண்ணியத்தை தரக்கூடியது வேதத்திற்கு சமமானது ஐந்தாம் வேதம் என பெயர் பெற்றது எல்லா வகை லட்சணங்களுடன் அமைந்துள்ளது என்று நீங்களே முன்பு கூறியிருக்கிறீர்கள் இத்தகைய பரம அற்புதமான பாகவதமானது ஜீவன் முக்தியை நாடுபவர்க்கு விரும்பியவாறு மோட்சத்தை தருவதாகவும் அறம் பொருள் இன்பங்களை நாடுபவர்களுக்கு அத்தகைய அறம் பொருள் காமம் முதலான சுக போகங்களை தருவதாகவும் விளங்குகிறது ஆகையால் அறம் பொருள் இன்பம் வீடு என்ற நால்வகை பேர்களையும் அளிக்க வந்த இந்த மங்களகரமான பாகவதத்தை தங்களிடமிருந்து கேட்க நாங்கள் விரும்புகிறோம் தர்ம பரிசீலரே நீங்கள் ஒருவர் தான் வியாசரால் உபதேசிக்கப்பட்ட புராண சங்கீதைகளை நன்றாக அறிந்தவர் குரு பக்தியிலும் சிறந்தவர் சத் குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமானவர் தங்கள் மூலமாக வேறு சில புராணங்களை நாங்கள் கேட்டவர்களாக இருந்தும் தேவர்கள் அமிர்தபானம் செல்வ செய்வதில் எப்படி திருப்தி அடைவதில்லையோ அதுபோலவே நாங்களும் திருப்தி அடையவில்லை அமிர்தத்தை அருந்தும் பேறு பெற்ற தேவர்களோ அந்த அமிர்த பானத்தால் நரை திரை மூப்பு நீங்குமே தேவ அமிர்தமும் அற்பமானது ஆனால் பாகவதம் என்னும் அமிர்தத்தை பானம் செய்யும் மனிதன் பிறவியினோ அக்கனுமே வேதனையிலிருந்து விடுபடுகிறார்கள் பாகவதம் என்றும் அமிர்தத்தை காதால் கேட்டாலே போதும் நரை திரை மூப்பை தருவதாகிய உடல் நலன்களை ஒழித்து ஜீவன் முக்தியை அந்த கணத்திலேயே மனிதர்களுக்கு தரக்கூடியது அத்தகைய அற்புதம் வாய்ந்ததுதான் பாகவத புராணம் சூத முனிவரே அமிர்தபானம் உண்டாவதற்காக நாங்கள் பல பல யாகங்களை செய்தோம் அப்படி செய்தும் நாங்கள் அடையவில்லை யாகங்களால் எங்களுக்கு பிறப்பு இறப்பு துக்கங்கள் நீங்கியதில்லை யாகங்களின் பலன் சொர்க்கத்தை அடைவதும் மீண்டும் அந்த சொர்க்கத்திலிருந்து மனித பிறவி எடுப்பதுமே ஆகும் அவ்வாறு சம்சார சாகரத்தில் மாறி மாறி சுழல்வதே நிரந்தரமான செயலாகும் ஆகவே இதனால் நாங்கள் சிறிதேனும் சாந்தியடையவில்லை எல்லாம் அறிந்தவரே முக்குண ஆத்ம மகமான இந்த கால சக்கரத்தில் சுழன்று கொண்டே இருக்கும் ஆன்மாங்களுக்கு நாணம் உதயமாகாமல் ஒருபோதும் ஜீவன் முக்தி ஏற்படுவதில்லை ஆகவே நாணத்தினால்தான் கர்ம பந்தங்கள் அறுபடுமே தவிர யாகாதி காரியங்களால் அது ஏற்படுவதில்லை ஆகையால் புனிதமும் தூய்மையும் வாய்ந்ததாகவும் முக்தியை தருவதாகவும் ரகசியமானதாகவும் எல்லா ரசங்களும் நிரம்பியதாகவும் ஜீவன் முக்தர்கள் விரும்ப தகுந்ததாகவும் விளங்கும் ஸ்ரீ தேவி பகவத புராணத்தை எங்களுக்கு சொல்லி அருள்வீராக இவ்வாறு சவுநகர் கேட்டார்